அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போறது நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா ஷிரடியில வாழுங்கால கட்டத்துல ஒரு அற்புதமான சிவப்பு குதிரையை பாபா வளர்த்திருப்பாரு. இந்த சிவப்பு குதிரைக்கு பாபா ஷியாம் கர்ணா என்று பேரும் சூட்டியிருப்பாரு. இந்த குதிரையை பாபா அன்போடனும் பாசத்தோடனும் ஷிரடியில வளர்த்தாரு. சாய்ராம், இந்த சிவப்பு நிறம் கொண்ட குதிரை வந்து பாபா கிட்ட எப்படி கிடைச்சது, அதே போல இந்த குதிரைக்கும் பாபாவுக்கும் உள்ள ருணால பந்தம் என்ன, இந்த குதிரை பாபா கிட்ட இருக்கும் பொழுது பாபா கிட்ட எப்படி அன்போடு இருந்தது, ஒவ்வொரு ஆரத்தியும் போதும் பாபா கிட்ட எப்படி நடனமாடி காட்டிச்சு, அதே போல இந்த குதிரையை எப்போ சமாதி அடைஞ்சது, இந்த குதிரையை எந்த இடத்துல ஷிரடியில வளர்த்தாங்க, அதே போல இந்த குதிரையோட சமாதி ஷிரடியில எங்க இருக்குன்னு என்ற விரிவான கதையை இப்ப தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம பாபாவுடைய புனிதமான நூல் ஸ்ரீ சாய் சச்சரிதத்துல அத்தியாயம் 36ல பாத்தீங்கன்னா அவுரங்காபாத் பக்தர்கள் வந்திருப்பாங்க, தம்பதியர்கள் வந்திருப்பாங்க. அவங்களுக்கு 27 ஆண்டுகள் குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கும். அப்போ பாபாவுடைய கிருபையால அடுத்த ஆண்டு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்போ கணவனும் மனைவியும் வந்து 5 மாச குழந்தையோட அந்த குழந்தை பாபாவுடைய பாதத்துல வச்சு நன்றி கடன் செலுத்துவாங்க. அப்போ பாபாவுக்கு அந்த கணவன் பாத்தீங்கன்னா 500 ரூபா நன்கொடையா கொடுப்பாரு. பாபா அந்த நன்கொடையை வாங்கிட்டு குதிரைக்கு கொட்டாய் கட்ட முடிவு பண்ணுவாரு. இப்போ நம்ம காட்டுறோம் பாத்தீங்களா, துவாரகமாயி செவுத்த ஒட்டின போல ஷியாம் சுந்தர் ஹால்னு இருக்கு. இந்த இடத்துல தான் பாபா வந்து அந்த பாபா பயன்படுத்திய அந்த குதிரை ஷியாம் கர்ணாவுக்கு வந்து கொட்டாய் வந்து 500 ரூபா கொடுத்து கட்டியிருப்பாரு. சைரம், இப்போ இந்த ஷியாம் கர்ணா என்ற குதிரை வந்து பாபா கிட்ட எப்படி வந்தது, இந்த சிவப்பு குதிரை என்ற ஒரு கதைக்கு நம்ம போகலாம். சைரம், பாபாவுடைய ஒரு பக்தர் பாத்தீங்கன்னா அவர் ஷிரடி அடுத்த ஒரு கிராமத்துல இருக்காரு. அவர் பேரு பாத்தீங்கன்னா திரு கசாம். திரு கசாம் என்ன பண்றாருன்னா அவர் வந்து ஒரு குதிரை வியாபாரி. அவர்கிட்ட நிறைய குதிரைகள் இருக்கு. அப்போ பாத்தீங்கன்னா ஒரு பெண் குதிரையை வந்து அவர் வளர்த்துட்டு இருக்காரு. அந்த பெண் குதிரை பாத்தீங்கன்னா நீண்ட நாள் வந்து குட்டி போடாம இருக்கு. அவர் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மன கஷ்டம் அடைவாரு. எல்லா குதிரையும் அவர்கிட்ட இருக்க குதிரைகள்லாம் குட்டி போடும், ஆனா இந்த குதிரை மட்டும் குட்டி போடாது. அப்போ பாத்தீங்கன்னா அவர் ஷிரடிக்கு ஒரு முறை வருவாரு. வந்து பாபாவுடைய திருப்பாதத்துல வணங்குவாரு. பாபா, நான் இது போல நிறைய குதிரைகள் வளர்க்குறேன், எல்லா குதிரைகளும் அந்தந்த காலகட்டத்துல குட்டிகள் இடுது, ஆனால் குறிப்பிட்ட இந்த குதிரை மட்டும் இதுவரையும் குட்டி போடவே இல்லை பாபா, இந்த குதிரையை ஆசீர்வாதம் பண்ணுங்க இந்த குதிரைக்கு குட்டிகள் கிடைச்சா இதுல பிறக்கிற முதல் குட்டியை உங்களுடைய பாதத்துல நான் சமர்ப்பணம் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த குதிரை வியாபாரி திரு கசாம் வந்து பாபாண்ட பிரார்த்தனை பண்ணிட்டு போவாரு. அவர் பிரார்த்தனை பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுவாரு. இப்படியே ஒரு ஆண்டுகள் கழிச்சு அந்த குதிரைக்கு வந்து குட்டிகளிடம் அந்த குதிரை ஒரு குட்டி ரெண்டு குட்டியில பல குட்டிகள் போடும். பாபா கிட்ட வேண்டின மாரியே குதிரை வியாபாரி திரு கசாம் வந்து மீண்டும் ஷீரடிக்கு அந்த குதிரை போட்ட முதல் குட்டியை கொண்டு வருவாரு. அந்த குட்டி பாத்தீங்கன்னா பாபாவுடைய பாதத்துல கொண்டு வந்து வைப்பாரு அந்த குதிரை குட்டியை. அந்த குதிரை குட்டி பாத்தீங்கன்னா உடல் முழுவதும் பழுப்பு நிறத்துல இருக்கும், காது மட்டும் ரொம்ப ரொம்ப கருப்பா இருக்கும். பாபா இந்த குதிரையை பார்த்த பிறகு இந்த குதிரைக்கு ஷியாம் கர்ணா என்று ஒரு அழகான பேரும் சூட்டுறாரு. இந்த குதிரைக்கும் பாபாவுக்கும் உள்ள ருணால பந்தம் பாத்தீங்கன்னா அவ்வளவு வந்து ஒரு அழகான ஒரு ருணால பந்தம். பாபா இந்த குதிரையை அன்போட பாசத்தோட பாத்துக்கிட்டாரு. பாபா எந்த அளவுக்கு இந்த குதிரை மேல அன்போ பாசத்தோட இருந்தாரோ அந்த குதிரையும் பாபா கிட்ட அவ்வளவு அன்போ அவ்வளவு பாசத்தோட இருந்தது. இந்த குதிரையை பராமரிக்கிறதுக்கு பாபா வந்து பயிற்சியாளர்களை வந்து நியமிச்சாரு. அவங்களோட பேரு பாத்தீங்கன்னா திரு கிருஷ்ணாஜி, அதே போல திரு காசிநாத், இவங்களை வந்து பாபா நியமிக்கிறாரு. இந்த குதிரை பாபா கிட்ட வரும்பொழுது, அதாவது ஒவ்வொரு ஆரத்தியின் பொழுதும் பாபா கிட்ட நமஸ்காரம் பண்றதும், அதே போல பாபாவுக்கு முன்னாடி ஆரத்தியில நடனம் ஆடுறதும், இது போல இந்த குதிரையை பயிற்சி பண்ணாங்க. அப்படி பயிற்சி பண்ணும் பொழுது துவாரகாமாயில ஆரத்தி நடக்கிற டைம் மத்தியான நேரத்துல இந்த குதிரை சபா மண்டபத்து கீழே நிக்குது. சூழ்ந்து பக்தர்கள் எல்லாமே நிக்கிறாங்க. ஆரத்தியின் பொழுது ரெண்டு பக்கமும் அதனுடைய தலையை ஆட்டுறதும், அதே போல ஆரத்தி முடிச்ச பிறகு சபா மண்டபத்துல இருக்க அந்த 3 படிக்கட்டும் ஏறி 2 காலம் தூக்கி பாபாவுக்கு ஆசீர்வாதம் வைக்கிறதும், அதே போல பாபாவும் என்ன பண்ணுவாருன்னா அந்த குதிரைக்கு ஆசீர்வாதம் பண்ண பிறகு தன்னுடைய வரநல்கும் கரத்தால பாபா உதியேன்னும் திருநீற்று அந்த குதிரைக்கு நெற்றியில பாபா இடுவாரு. அதே போல அந்த குதிரைக்கு நெற்றியில உதி இட்ட பிறகுதான் மற்ற பக்தர்களுக்கும் பாபா வந்து அந்த உதியை தடவி விடுவாரு. சரி, பாபாவுடைய சமாதிக்கு அப்புறம் பாபாவுடைய சமாதி மந்திர்ல ஒவ்வொரு வேளை ஆரத்தி போடுவாங்க. அந்த ஆரத்தின் பொழுது இந்த பாபா வளர்த்த அற்புதமான குதிரை ஷாம் கர்ணாவை கொண்டு போவாங்க. அங்கு பாபாவுடைய ஆரத்தி முன்னாடி இந்த குதிரை வந்து நடனம் எல்லாமே ஆடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான குதிரையை தான் பாபா வளர்த்தாரு. சைரம், இந்த குதிரை பார்த்தீங்கன்னா 1945வது வருடம் ஷிரடியில சமாதி அடைஞ்சது. இந்த குதிரையோட சமாதி பார்த்தீங்கன்னா லெண்டி தோட்டத்துக்குள்ள தான் இந்த குதிரையோட சமாதி அடைஞ்சிருக்கு. நீங்க ஷிரடிக்கு அடுத்த முறை போகும் பொழுது குதிரை பயன்படுத்தின அந்த ரோப்பு, லாடம் எல்லாமே வந்து பாபாவுடைய மியூசியம்ல வச்சிருக்காங்க. அதுதான் இப்ப நம்ம காட்டுறோம். அதை நீங்க பாருங்க. அதை பார்த்துட்ட பிறகு நேரா உங்களுக்கு லெண்டி தோட்டத்துக்கிட்ட வாங்க. அங்க ஒரு புக் ஸ்டால் இருக்கும். அந்த புக் ஸ்டால் பக்கத்திலே பாத்தீங்கன்னா இப்ப நம்ம இந்த வீடியோ பதிவுல காட்டுறோம் பாத்தீங்களா, இந்த ஷாம் சுந்தர்னு சொல்லிட்டு பாபாவுடைய குதிரை வந்து இருக்கிற இடம், சமாதி இருக்கிற இடம். இந்த இடத்த நீங்க தரிசனம் பண்ணுங்க. அதே போல இப்போ காட்டுற இடம் பாத்தீங்கன்னா துவாரகாமாய்க்கு கிழக்கு சுவர். இந்த சுவரை ஒட்டி பாத்தீங்கன்னா ஷாம் சுந்தர் ஹால் இருக்கு. இந்த இடத்துலதான் பாபா வந்து அந்த குதிரையை அந்த காலகட்டத்துல வளர்த்தாரு சைரம். இப்போ பாபாவுக்கும் குதிரைக்கும் உள்ள ருணால பந்தம் மட்டும் நம்ம சுருக்கமா பார்ப்போம். ஏன் பாபா ஒரு ஃபக்கீர் என்ற முறையில குதிரையை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் சைரம். சைரம், குதிரைக்கு சமஸ்கிருதத்துல அஸ்வா என்றும் பேர் உண்டு சைரம். அஸ்வா என்றால் என்னன்னா மிகுதியாக உண்பவன் என்பதற்கு ஒரு பொருள் சைரம். அதே போல பாத்தீங்கன்னா அஸ்வா என்றதுக்கு மற்றொரு பொருள் பாத்தீங்கன்னா அளவு கடந்த ஞானம் அப்படின்னு இன்னொரு பொருளும் இருக்கு.
சைரம், இந்த குதிரையோடைய முழு தோற்றமும் பலவிதமான அம்சங்களை உடையதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா இந்த குதிரையுடைய தலைப்பகுதி விடியற்காலை பொழுது என்று சொல்றாங்க. அதே போல இந்த குதிரையோட கண்கள் பார்த்தீங்கன்னா சூரியனோட ஒப்பிடுறாங்க சைரம். அதே போல இந்த குதிரையோடைய சுவாசம் பார்த்தீங்கன்னா காற்றையோட ஒப்பிடுறாங்க. அதே போல இந்த குதிரையோட முதுகு பகுதி பார்த்தீங்கன்னா சொர்க்கத்தோட ஒப்பிடுறாங்க சைரம். அதே போல பாபா வளர்த்த இந்த அற்புதமான குதிரையோடைய வயிற்று பகுதியை வந்து ஆகாயத்தோட ஒப்பிடுறாங்க சைரம். அதே போல இந்த அழகான குதிரைக்கு பாபா சூட்டின பேரு தான் ஷியாம் கர்ணா. ஷியாம் கர்ணா என்ற அர்த்தத்தை நம்ம பார்ப்போம். ஷியாம் என்றால் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை குறிக்கிறது சைரம். அதே போல ஷியாம் கர்ணா அப்படின்னு நம்ம ஒப்பிட்டு பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா அஸ்வமேதா யாகத்திற்கு பயன்படுத்தும் குதிரையின் பேர் தான் இந்த ஷியாம் கரன் சொல்லிட்டு பாபா வந்து பேரை சுட்டியிருப்பாரு. அதே போல இந்து புராணம் படி பார்த்தீங்கன்னா தூய்மை மற்றும் புனிதம் ஆகியவற்றை இது வந்து குறிக்கிறது சைரம். இவ்வளோ அற்புதமான பேர் கொண்ட இந்த ஷாம் கர்ணாவுடைய சமாதி லெண்டி தோட்டத்துல இருக்கு. இப்போ நீங்க பாக்குற இந்த ஷாம் சுந்தர் ஹால்ல தான் பாபா வளர்த்த அந்த ஷாம் கர்ணா குதிரையை வந்து ஷீரடியில வளர்த்த இடம். இந்த இடம் பாத்தீங்கன்னா துவாரகாமாயி கிழக்கு சுவரை ஒற்றி இந்த ஷாம் சுந்தர் ஹால் இருக்கு. பாபா வந்து குதிரைக்கு வச்ச பேரு ஷாம் கர்ணா தான். ஆனா பக்தர்கள் அன்போடு சூட்டின பேரு ஷாம் சுந்தர். இதோட சமாதி பாத்தீங்கன்னா ஷீரடியில லெண்டி தோட்டத்துக்கிட்ட இருக்கு. பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு புக் ஸ்டால் இருக்கும். அங்கதான் பாபா வளர்த்த அன்புடன் குதிரை அந்த ஷாம் கர்ணாவுடைய சமாதி இருக்கு. நீங்க அடுத்த முறை போகிற மாதிரி இருந்தா ஷிரடிக்கு கண்டிப்பா நம்ம ஷாம் கர்ணாவுடைய சமாதியில போய் வணங்குங்க. நம்ம எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர். ஷிரடி சாய்பாபா ஸ்ரீ சாயை பணிக்க அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.